ஹாய் ஹலோ மக்களே, நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம தென்னஞ்செடி வந்து போயிடுச்சுன்னு சொல்லுவோம். அது வந்து அந்த காண்டாமிருகம் வந்து மொத்தமாக கடிச்சு அந்த மரமே போயிடுச்சு. இப்போ வந்து மரத்தை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம தாத்தாவை இட்டு வந்திருக்கோம். தாத்தா கிட்ட வந்து என்ன வயசு ஆகுதுன்னு பாருங்கள். இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயசில் இவ்வளோ ஆக்டிவாக வந்து வேலை செய்கிறாரு. நம்மளாம் செய்வோமா இல்லையான்னு தெரியாது. தாத்தா, உங்க பேர் என்னது?
பரசுராமன்.
பரசுராமனா? உங்களுக்கு என்ன வயசு ஆகுது?
74 வருஷம்.
74 வயசு ஆகுதா? ஆஹா. நீங்கள் எத்தனை வருஷமா இந்த மரத்தை க்ளீன் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சீங்க?
நான் இந்த 60 வருஷமாக இதே வேலை தானுங்க.
ஓ, 60 வருஷமா இதே வேலை செய்கிறீங்க.
ஆ.
ஆஹா. உங்களது எந்த ஊர்?
நம்ம கர்நாடகாவில் இருந்தோம் முதல்ல. கர்நாடகாவில் இப்போ தான் வந்து 4 வருஷமாச்சு இங்கே தமிழ்நாட்டுக்கு.
ஓ.
அங்கே கர்நாடகாவில் இதே வேலை தான். தேங்காய் அறுக்கிறது, மரம் சரக்கு அடிக்கிறது, கல் மரம் கட்டுறது, இதே வேலை தான்.
இப்போ இங்கே வந்து சோளிங்கர் செட்டில் ஆகி ஒரு 4 வருஷம் ஆகுது.
ஆ, 4 வருஷமாக இருக்குது.
ஆஹா.
74.
74. ஆமாம். நீங்கள் வேற என்ன வேலை பண்ணுவீங்க?
நான் விவசாயம் பண்ணியிருந்தேன் முதல்ல. விவசாயம் பண்ணிவிட்டு அப்புறமேலு இந்த மரத்துக்கு வந்த பிறகு இதே தொழில் தானே.
இப்போ மரம் தான் பண்ணுறீங்க.
ஆ.
மரத்தில் ஏறுவீங்க?
ஆ.
மரம் தேங்காய் அரைப்பீங்க, க்ளீனும் பண்ணுவீங்க.
ஆ.
ம்.
இப்போ ஒரு தென்னை மரம் நடுறவங்களுக்கு நீங்கள் சொல்கிறது என்ன சொல்லுவீங்க?
ஃபஸ்ட்டு நடும்போது தென்னை மரம் நடுறதா ஒரு கஜம் ஆயம் நோண்டணும். நோண்டி செடி வைக்கிறது. நீங்கள் வச்சுக்கிறதெல்லாம் மேலே தான் வச்சுக்கிறீங்க.
ஓ.
ஆயத்தில் வச்சு குப்பை போட்டு போட்டிங்கன்னா இந்த தண்டு அடியிலே பெருசாகும்.
ஆஹா.
மேலே வச்சு என்ன ஆகுதுன்னா வேறு மேலே தேடி போதெல்லாம் செடி இதாகாது.
புரியுது, புரியுது.
திண்டு கட்டாது.
கனமாக வராதுன்றீங்க.
கனமாக வராது. அப்புறமேல காய் விடாத மரத்துக்கு ஆணி அடிக்கணும். 2 இன்ச்சு ஆணி, மரத்தை சுற்றி மூணு ஆணி அடிக்கணும்.
காய் வராத மரத்துக்கு.
ஓம காய் வருது பாரு. அது காய் அப்படியே நிற்கும்.
ஓஹோ.
ஓம காய் வராது அப்புறமேல.
ஓம காய் வர மரத்துக்கு நம்ம ஆணி அடிக்கணும்.
ஆ, ஆணி அடிக்கணும்.
வேற என்ன உங்க அனுபவம் எதனா இருக்கா இந்த தென்னை மரத்துல?
தென்னை மரத்துல இதே அனுபவம் எனக்கு, தெரிஞ்ச அளவுக்கு. காய் விடாத மரத்துக்கு ஒரு பள்ளம் நோண்டணும் அகலமாக.
ஓ.
நோண்டிட்டு குப்பை, எருவு, தழை, புங்கந்தாய, வேப்பந்தாயெல்லாம் போட்டு க்ளீனாக மூடிட்டிங்கன்னா, இந்த போட்டையால எருவை இந்த மாதிரி சுத்தூர மரத்துக்கு 5 கிலோ எருவு போடணும். போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வருஷம் காய்க்காது, ரெண்டாவது வருஷம் திரும்பி 5 வருஷம் விடாத காய் ஃபுல்லாக காய்க்கும். மரத்துக்கு 500 காய், 1000 காய் வரும். நல்லா காய்ச்சிச்சுன்னா.
இந்த வண்டுலாம் காண்டாமிருகம் வண்டு வந்து சாவுதுன்றாங்கல்ல?
காண்டாமிருகம் பார்த்துக்கணும். பாங்க பார்த்துட்டு வேலை செய்யணும்.
ஆஹா.
நம்ம பார்க்காம விட்டு அது இதாகும்.
ஓ.
இப்போ பயிர் வைக்கிறீங்கன்னா அது தண்ணி கிண்ணி கட்டினா தானே அது இதாகும். அப்படியே விட்டா.
அதனால நம்ம எந்த பயிர் வச்சாலும் நம்ம பார்த்துக்கணும் கூட இருந்து.
பார்த்தா தான் முன்ன.
மக்களே, தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சரௌண்டிங், சோளிங்கர் சரௌண்டிங் எங்கே இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா அவர் வந்து நீங்கள் இட்டுன்னு வந்தீங்கன்னா எல்லா மரத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனும் பண்ணுவார். இன்றைக்கி நம்ம மரத்தில், நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 மரம் மேலே வந்து க்ளீன் பண்ணியிருக்காரு. நான் அவர் நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன யூஸ் ஆகுனா, தென்னை மரத்தை க்ளீன் பண்ணாலும், தென்னை மரத்தை ஏறி இறக்குனாலும் தாத்தாவை கான்டாக்ட் பண்ணுங்கள். தாத்தா வந்து 74 வயசு ஆகுது. இந்த வயசில் நம்ம இது மாதிரி வேலை செய்வோமான்னு பார்த்தோன்னா வேலை செய்யறது ரொம்ப கஷ்டம். நம்ம எது இருப்போமானே தெரியாது. இந்த வயசில் காலையில் வந்து ஒரு 1.5 மணி நேரம் தான் ஆச்சு. 1.5 மணி நேரத்தில் ஒரு 16, 17 மரம் மேலே வந்து பார்த்தா தாத்தா க்ளீன் பண்ணியிருக்காரு. இவர் நம்பர் தரேன், வேணுன்றவங்க யூஸ் பண்ணிங்க. மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க.
பாருங்க.
நினச்சேன்.
பாருங்க, இந்த மாதிரி பிரிச்சினால பார்த்துக்கணும். நம்ம அடிக்க ஒரு தப்பா போயிருக்கு. இப்படி இறங்கி செடி போனது தான். நீ சாவுற வரைக்கும் இது காப்பாற்றும்.
ஆஹா, இன்னொரு வாட்டி சொல்லுங்க அப்படியே.
5 வருஷத்து வரைக்கும் 6 வருஷத்து வரைக்கும் காப்பாற்றிங்கன்னா நீங்கள் சாவுற வரைக்கும் ஒன்றே காப்பாற்றாது. நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் வருவோங்க, வந்து வேலை செஞ்சு தரோம். காய் விடாத மரத்துக்கு காய் விடுற மாதிரி பண்ணுறோம். ஆச்சா, இந்த வண்டு கடிக்கிற மரத்துக்கு மருந்து பண்ணணும். இந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்குது. நம்ம செய்கிற அளவுக்கு காய் விடும் மரங்க. தென்னை மரத்தை நம்பி அவனும் கட மாட்டான். மூர்க்கன்னாக்கா.